வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 33. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் 10வது படலமாகிய 6 செல் படலத்தில் உள்ள சில செய்யுள்களை எடுத்து சுவைத்தோம். இவ்விதழில் இராமனை கானகத்திலிருந்து மீண்டும் அயோத்திக்கு அழைத்து வருவதற்காக புறப்பட்ட பரதனும் அவனது பரிவாரங்களும் கங்கை கரையில் குகனை எதிர்கொள்ளும் போது நடைபெற்ற நிகழ்ச்சிகளை கூறும் குகப்படலத்தில் உள்ள சுவையான செய்யுள்கள் சிலவற்றை எடுத்து வருகின்றேன். கம்பனின் கவித்துவத்தின் சிறப்பை எடுத்து காட்டுவன போன்று இப்படலத்தில் அத்தனை செய்யுள்களுமே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் எதனை எடுப்பது எதனை விடுப்பது என தெரியாத குழம்பிய நிலையில் முயன்று சிலவற்றை இங்கே தருகின்றேன். சில பிரதிகளில் இப்படலத்துக்கு கங்கைகான் படலம் என்றும் வேறு சில பிரதிகளில் கங்கை படலம் என்றும் காணப்படுவதையும் அறிந்து கொள்க. காலால் நடந்து சென்ற பரதன் தனது பரிவாரங்களுடன் கோசல நாட்டை கடந்து கங்கை கரையை அடைகின்றான். பூவிரி பொலன் களற் பொருவில் தானையான் காவிரி நாடென்ன கழனி நாடூரி தாவர சங்கமம் என்னும் தன்மைய யாவையும் இறங்கிட கங்கை எய்தினான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1011வது செய்யுள். பூவிரி பொலன்கழல் விரிந்த பூவினைப் போல அழகிய பொன்னாலாகிய வீரக்கழல் எனப்படும் ஆண்கள் காலில் அணிகின்ற அணிகலனை அணிந்தவனும் பொரு இல் தானையான் ஒப்பில்லாத சேனையை கொண்டவனுமாகிய பரதன் காவிரி நாடென்ன கழனி நாடூரி காவிரியாறு பாயும் சோழ நாட்டை ஒத்த வயல்களால் நிறைய பெற்ற தனது கோசல நாட்டை விட்டு நீங்கி தாவர சங்கமம் என்னும் தன்மைய யாவையும் இறங்கிட கங்கை எய்தினான். தாவர சங்கமம் எனப்படும் அசையும் பொருள் அசையா பொருள் என்னும் இருவகை தன்மையுடைய எல்லா உயிர்களும் இறங்கி ஏங்கி இருக்க கங்கை கரையை அடைந்தான் என்பது பொருள். இளவரசனுக்குரிய அணிகலன்களையெல்லாம் களைந்து மரபுரி தரித்து இராமனை பிரிந்த துயரெல்லாம் தனது முகத்திலே தோன்றுமாறு செல்வதைக் கண்ட அத்தனை உயிர்களும் இரக்கமெய்தின என்கிறார் கம்பர். காவிரியாறு பாய்கின்ற வளமிக்க தனது சோழ நாட்டை கோசல நாட்டுக்கு கம்பர் உவமை கூறுவது கம்பரின் நாட்டுப்பற்றையும் அதனை அவர் பெருமையுடன் வெளிப்படுத்துவதையும் பறைசாற்றுகிறது. காலம் தவறாது வேண்டிய அளவினும் மிக்கதாக காவிரியாறு பாய்ந்து கொண்டிருந்ததால் புனல் நாடு என்று அழைக்கப்பட்டதும், நிலவளம் மிகுந்து சோழவள நாடு சோறுடைத்து என்று போற்றப்பட்டதுமான சோழ நாட்டை மற்றொரு வளமிக்க நாட்டுக்கு உவமை கூறியது சால பொருத்தமானது.
இத்தகைய நாடுதான் இன்றைக்கு பிறரிடம் நீருக்கு கையேந்துகின்ற நிலையிலே வீழ்ந்திருக்கின்றது என்பது நமக்கு வேதனை தருவதாக உள்ளது. கங்கையை நிறைத்தவாறு பெரிய சேனையுடன் பரதன் வருவதைக் கண்டு ஐயுற்று குகனும் தன் சேனையோடு கங்கையின் தென்கரையை அடைகின்றான். குகனெனப் பெயரிய கூற்றின் ஆற்றலான் தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான் நகை மிக கண்கள் தீ நார நாசையிற் புகையுறக் குனிப்புறும் பூர்வப் போர்விலான். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 1017வது செய்யுள். குகனெனப் பெயரிய கூற்றின் ஆற்றலான், குகன் என்னும் பெயரையுடைய காலனை விட வலிமை மிக்க வேடர்கோன் தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான். தொகையாகத் தெரிந்த ஆற்றலை கொண்ட அந்த படையை அவற்றை சுற்றி எழுந்திருந்த புழுதி படலத்தினூடாக பார்த்த வேளையிலே நகை மிக நகைப்பு ஏற்படவும், கண்கள் தீ நார கண்களில் இருந்து நெருப்பு பொறி பறக்கவும், நாசியிற் புகையுற சினத்தின் வெப்பத்தினால் மூச்சிலிருந்து புகை வெளிப்படவும், குனிப்புறும் புருவ போர்விலான் வளைந்த புருவத்தோடு போர் செய்யும் வில்லையும் வளைத்தவனாக நின்றான் என்பது பொருள். குகன் அடைந்த சினத்தை அவனின் மெய்ப்பாடுகளால் இங்கே வெளிப்படுத்துவது சிறப்பாக உள்ளது. இச்செய்யுளில் தொகை முரண் சேனையை துகளின் நோக்குவான் என்ற தொடருக்கு அந்த சேனையை அவற்றை சுற்றி எழுந்திருந்த புழுதி படலத்தினூடாக பார்த்தான் என்று பொருள் கொள்வதற்கு பதிலாக தனது படையாற்றலுக்கு ஒப்பிடுகையில் அதனை ஒரு தூசு போல பார்த்தான் என்றும் பொருள் கொள்வார்கள். எதிர்க்கரையில் நின்ற சேனையைக் கண்டு தனது தலைவனான ராமனை காட்டுக்கு துரத்தியோடு இல்லாமல் இங்கும் அவனுக்கு தொல்லை தருவதற்கு வந்திருக்கின்றார்கள் போலும் என கருதி சினம் பொங்கியவனாக குகன் தனது படைகளுக்கு கூறுவதாக 10 செய்யுள்களை அழகான சந்தத்துடன் கலித்துறை என்னும் பாவின யாப்பு வடிவத்தில் கம்பர் படைத்துள்ளார். அஞ்சன வண்ணனின் நாருயிர் நாயகன் ஆளாமே, வஞ்சனையாளர செய்திய மன்னரும் வந்தாரே, செஞ்சரம் என்பன தீயுமிழ்கின்றன செல்லாவோ, உஞ்சிவர் போய்விடின் நாய்க்குகன் என்றனை ஓதாரோ. கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 1024வது செய்யுள். அஞ்சன வண்ணனின் ஆருயிர் நாயகன் ஆளாமே, அழகிய கருநிறமுடைய என் ஆருயிர் தலைவனாகிய ராமன் அரசாட்சி செய்யாமல் இருக்கும்படி வஞ்சனையால் அற செய்திய மன்னரும் வந்தாரே, சூழ்ச்சியினாலே அரசாட்சியை பெற்ற மன்னர்கள் இங்கு வந்துள்ளார்களே. செஞ்சரம் என்பன தீயுமிழ்கின்றன செல்லாவோ, நெருப்பை உமிழ்கின்ற எனது சிவந்த அம்புகள் இவர் மேல் பாயமாட்டாவோ, உஞ்சிவர் போய்விடின் நாய்க்குகன் என்றனை ஓதாரோ. எனது அம்புக்கு இவர்கள் தப்பி பிழைத்து போய்விட்டார்களானால் உலகத்தார் என்னை நாயென்று இகழ்ந்து பேச மாட்டார்களா என்று குகன் சொல்வதாக கம்பர் படைத்துள்ளார்.
செஞ்சரம் என்பதை நெருப்பை உமிழ்கின்ற சிவந்த அம்பு என பொருள் கொள்வதுடன் வளையாது பகைவரை நேரே சென்று தாக்கும் அம்பு என்றும் பொருள் கொள்வர். நாய்க்குகன் என்றனை ஓதாரோ என்ற சொல்லாட்சியை கம்பர் சிறந்த பொருள் பொதிந்ததாக இங்கே வைத்துள்ளார். சொல்லாரோ அல்லது கூறாரோ என்ற சொல்லை கம்பர் அங்கே வைத்திருக்கலாம். ஆனால் ஓதாரோ என்னும் சொல்லை இங்கே வைத்தது நோக்கத்தக்கது. ஓதுவதென்பது நாள்தோறும் சொல்லிக்கொண்டே இருப்பது. ராமனை காக்க தவறிவிட்டேனானால் நாய்க்குகன் என்று என்னை எந்நேரமும் உலகம் தூற்றாதா என்று குகன் கேட்பதாக கூறும் கம்பரின் சொல்லாட்சியின் சிறப்பை இங்கே காண்கிறோம். இவ்வாறு குகன் சினம் மேலிடத் தன் படையினருக்கு மேலும் கூறுவான். ஆழ நெடுந்திர யாறு கடந்து இவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1025வது செய்யுள். ஆழ நெடுந்திர யாறு கடந்து இவர் போவாரோ, ஆழமும் நீளமும் கொண்ட இக்கங்கையாற்றை கடந்து எனது படைகளையும் தாண்டி இவர்கள் போய்விடுவார்களா? வேள நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ, இப்பெரும் யானைப்படைகளைக் கண்டு அஞ்சி ஒதுங்கி போகின்ற வில்வீரனானான். தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, நீ எனது தோழன் என்று என்னை நோக்கி ராமன் சொல்லிய சொல் மதிக்கத்தக்க ஒரு சொல்லல்லவா? ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ. இந்த நட்பை காப்பாற்றி இராமனது சொல்லுக்கு ஏற்ப நடக்காவிட்டால் இந்த ஏழை வேடன் மானங்கெட்டு வாழ்தலிலும் இறந்தொழிந்திருக்க கூடாதா என்று உலகத்தார் என்னை பழிதூற்ற மாட்டார்களா என்று தனது ஆதங்கத்தை குகன் வெளிப்படுத்துவதாக இச்செய்யுள் அமைந்திருக்கிறது. என்னை கடந்து இவர்களால் இக்கங்கையாற்றை கடந்து செல்ல முடியாது. தமது பெரிய சேனையை கொண்டு என்னை அச்சப்படுத்தி கங்கையை கடப்பதும் சாத்தியமற்றது. தாழ்ந்த குலத்தவன் என்று என்னை தள்ளி வைக்காது தனக்கு சரிநிகராக என்னை வைத்து என் உயிரை போன்றவனே, இலக்குவன் உனக்கு தம்பி, சீதை உனக்கு கொழுந்தி என்று என்னிடம் தோழமை கொண்டு சொன்ன சொற்கள் மெய்யான சொற்கள் அல்லவா? அவ்வாறு நட்பு கொண்ட ராமனுக்கு என் உயிர் இருக்கும் வரை எத்தீங்கும் வராது காப்பேன். பரதனுடன் சண்டையிட்டு அவனை வெல்லும் ஆற்றல் இல்லாது போனால் உலகம் பழிதூற்றுவதற்கு இடம் வைக்காது இறந்துபடுவேன் என்று குகன் சூளுரைக்கின்றான். நட்புரிமையை பாதுகாக்காத பிறப்பினால் பயனில்லை என்பதை குகன் வாயிலாக கம்பர் செய்யுளிலே கூறியுள்ளார். இவ்வாறு குகன் எதிர்க்கரையில் நிற்பவர்களுடன் போர் செய்வதற்கு தயாராகி தனது படைகளையும் தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருப்பதை மறுகரையிலிருந்து தேர்ப்பாகனும் அமைச்சனுமாகிய சுமந்திரன் கண்டுகொண்டு அதனை பரதனுக்கு தெரிவிக்கின்றான். கங்கையிரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான் உங்கள் குல தனிநாதற்கு உயிர் துணைவன் உயர்தோளான் வெங்கரியில் ஏறனையான் விற்பிடித்த வேலையினான் கொங்கலரும் நறுந்தண்டார் குகன் என்னும் குறியுடையான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1035வது செய்யுள். கங்கை இரு கரையுடையான், நமக்கெதிரே நிற்கின்றானே அவன் கங்கையின் இருகரைகளையும் தனது ஆட்சிக்குள் வைத்திருப்பவன். கணக்கிறந்த நாவாயான், அளவிறந்த படகுகளையும் உங்கள் குல தனிநாதற் குயிர்த்துணைவன் உயர்தோளான், உங்கள் குலத்திலே உதித்த ஒப்பற்ற தலைவனான ராமனுக்கு உயிரான நட்போடு துணை இருப்பவன், உயர்ந்த தோள் வலிமை கொண்டவன். வெங்கரியில் ஏறனையான் விற்பிடித்த வேலையினான், மதம் மிக்க ஆண்ஜானையை ஒத்தவன், வில் பிடித்தவர்களை கொண்ட கடல் போலும் படையணியை கொண்டுள்ளவன். கொங்கலரும் நறுந்தண்டார் குகன் என்னும் குறியுடையான், தேன் சொரிகின்ற நறுமணம் வீசுகின்ற மலர் மாலையை அணிந்தவன் குகன். இந்த குகன் என்னும் பெயருடையவனாகிய வேடர் தலைவன் உன்னெதிரே நிற்கின்றான் என்று சுமந்திரன் பரதனிடம் தெரிவிக்கின்றான். சுமந்திரன் சொல்லை கேட்ட பரதன் குகன் இராமனிடம் பேரன்பு கொண்டுள்ளான் என்பதை அறிந்து தானே போய் அவனை காண்பேன் என கூறி புறப்படுகின்றான். அங்கே வருகின்ற பரதனின் நிலையைக் கண்டு குகன் ஒரு கணம் திடுக்குற்று போகின்றான். வற்கலையின் உடையானை மாசடைந்த மெய்யானை, நற்கலையின் மதி என்ன நகை இழந்த முகத்தானை, கற்கனிய கனிகின்ற துயரானை கண்ணுற்றான், விற்கையினின் இடை வீழ விம்முற்று நின்றொழிந்தான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1039வது செய்யுள். வற்கலையின் உடையானை, மரபுரியை ஆடையாக உடுத்திருக்கின்றவனை, மாசடைந்த மெய்யானை, புழுதி படிந்த மேனியை உடையவனை, நற்கலையின் மதி என்ன நகை இழந்த முகத்தானை, அழகிய கலைகள் இல்லாத நிலவைப் போல ஒளி இழந்த முகத்தை உடையவனை, கற்கனிய கனிகின்ற துயரானை கண்ணுற்றான். கல்லும் கனிந்துருகும்படி துயரம் மிகுந்து காணப்படுகின்ற பரதனை குகன் காண்கின்றான். விற்கையினின் ரிடை வீழ விம்முற்று நின்றொழிந்தான். அப்போது அவன் கையில் இருந்த வில் நழுவி விழவும் விம்மி கலங்குகின்ற நெஞ்சோடு செயலற்று போய் நிற்கின்றான் என்று குகனின் உணர்வு நிலையை கம்பர் காட்சிப்படுத்துவது மிக அருமையாக இருக்கிறது. பரதனின் தோற்றம் அவன் போர் செய்ய வந்தவனாக இல்லை, ராமனிடம் பேரன்பு படைத்தவனாக தெரிய குகனின் கையில் இருந்த வில் அவனை அறியாமலேயே நழுவி விழுந்தது குகனின் மன உணர்வை வெளிப்படுத்துகிறது. பரதனை தாம் தவறாக புரிந்து கொண்டு விட்டோமோ என கலங்கியவனாக குகன் தானே படகொன்றில் பரதனிடம் சென்றடைகின்றான். வந்தெதிரே தொழுதானை வணங்கினான் மலரிருந்த அந்தணனும் தனை வணங்கும் அவனும் அவன் அடி வீழ்ந்தான். தந்தையினும் களிகூறத் தழுவினான் தகவுடையோர் சிந்தையிலும் சென்னியிலும் வீற்றிருக்கும் சீர்த்தியான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1042வது செய்யுள்.
வந்தெதிரே தொழுதானை வணங்கினான். குகன் கங்கையின் வடகரையை சென்று சேர்ந்து இராமன் இருக்கும் திசை நோக்கி தொழுது கொண்டிருக்கின்ற பரதனை வணங்கினான். தகவுடையோர் சிந்தையிலும் சென்னியிலும் வீற்றிருக்கும் சீர்த்தியான். பெருமையான குணம் படைத்தவர்களினது உள்ளத்திலும் எண்ணத்திலும் தங்கியிருக்கின்ற பெரும் புகழை உடையவனான மலரிருந்த அந்தணனும் தாமரையிலே வீற்றிருக்கின்ற அறத்தை காப்பவனும் ஆகிய பிரமனும் தலை வணங்கும் அவனும் அவன் அடி வீழ்ந்தான். தன்னை வணங்கத்தக்கவனான பரதனும் குகனது அடி வீழ்ந்து வணங்கினான். தந்தையினும் களிகூறத் தழுவினான். குகனும் மைந்தனைக் கண்ட தந்தைக்கு ஏற்படும் களிப்பை விட மேலான களிப்பு மிகுதியால் அவனை ஆறத் தழுவினான். இந்த செய்யுளிலே பல சிறப்புகளை கம்பர் பொதித்து வைத்துள்ளார். செய்யுளிலே மாறி கிடக்கும் அடிகளை அல்லது சொற்களை பொருளுக்கு பொருந்துமாறு கூட்டி வைத்து பொருள் கொள்ளும் கொண்டு கூட்டு பொருள்கோள் என்னும் உத்தியில் இச்செய்யுள் படைக்கப்பட்டுள்ளது. எந்த முயற்சியுமின்றி தனக்கு கிடைத்த அரசாட்சியை உதறி தள்ளி அதனை தன் மூத்தோனுக்கு கொடுப்பதற்காக அவனை மீட்டு வர சென்று கொண்டிருக்கும் பெருங்குணத்தால் நிலை பெற்ற புகழை பெற்றான் என்பதற்காக அவனை சீர்த்தியான் என்கிறார். சிலர் சீர்த்தி என்பது கீர்த்தி என்னும் வடமொழியின் திரிபு என்பர். ஆனால் சீர் என்னும் உரிச்சொல் அடியாக பிறந்தது சீர்த்தி என்னும் தூய தமிழ்ச்சொல். இதற்கு சான்றாக சீர்த்தி மிகு புகழ் என்னும் தொல்காப்பிய நூற்பா தொடர் சீர்த்தி என்பது பெரும் புகழ் என்பதை உணர்த்துகிறது. சீர்த்தி என்னும் தமிழ்ச்சொல்லில் இருந்தே கீர்த்தி என்னும் வடமொழிச் சொல் பிறந்திருக்கலாம் என்றும் கருதலாம். இச்செய்யுளில் தொழுதான் வணங்கினான் என வருமிடங்களில் பல உரையாசிரியர்களிடையே கருத்து முரண்பாடு காணப்படுகிறது. இதற்கு முன்னைய செய்யுளின்படி குகன் தான் தனியே நாவாயில் பரதனிடம் செல்கின்றான். எனவே குகன் பரதனின் எதிரே வர பரதன் அவனடியில் வீழ்ந்து தொழுகின்றான். அவ்வாறு தொழுதவனை வணங்கினான் என்பது குகனது செயலாகும். தனதடியில் அரசகுமாரன் வீழ்ந்து வணங்குவதா என்று தானும் அவனடியில் வீழ்ந்து வணங்கி பின்னொரு தந்தையைப் போல பரதனை அணைத்து தழுவிக்கொண்டான் என்பதே பொருந்துவதாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் வணங்கியதும் ஒருவரை ஒருவர் தொழுததும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவியதும் இங்கே நிகழ்ந்தது என்பதை கம்பர் மிக சுவைப்பட தந்துள்ளார். இந்த காட்சி வான்மீகத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குடிப்பிறப்பின் அடிப்படையில் இருந்த வேற்றுமையை பண்பின் அடிப்படையில் கம்பர் இங்கே தகர்த்தெறிந்துள்ளார். மேலும் தொழுவதற்கும் வணங்குவதற்கும் இடையேயான வேறுபாட்டை கம்பர் இச்செய்யுளில் நன்கு வெளிப்படுத்தியுள்ளதையும் காணலாம். இங்கே வந்ததற்கான காரணம் என்னவென குகன் பரதனிடம் வினவ, அதற்கு அவன் நமது தந்தை முன்னையோரின் நெறிமுறையிலிருந்து வழுவிவிட்டார். அந்த வலுவை நீக்க என் முன்னவனாகிய இராமனை மீண்டும் அழைத்து சென்று அவனுக்கு முடிசூட்டி வைக்கவே வந்துள்ளேன் என தெரிவிக்கின்றான். பரதனது பெருந்தன்மையை உணர்ந்த குகன் மறுபடியும் அவனை வணங்கி பரதனை பலவாறு புகழ்கிறான்.
தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயின என்ற போது புகழினோய் தன்மை கொண்டாய் ஆயிரம் ராமர் நின்கீழ் ஆவரோ தெரியினம்மா. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1045வது செய்யுள். புகழினோய் தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை, புகழுடையவனே, உனது தாயின் சொல்லை கேட்டு தரணியை ஆள்வதற்கு உன் தந்தை உனக்கு கொடுத்த அந்த பேற்றினை தீவினை என்ன நீத்து கொடிய செயல் என்று விட்டெறிந்து விட்டு சிந்தனை முகத்தில் தேக்கி முகத்திலே கவலையை நிறைத்தவனாக போயின என்ற போது இங்கே வந்துள்ளாய் என்ற போது தன்மை கொண்டாய். நீ கொண்ட தன்மையை பார்த்தால் ஆயிரம் ராமர் நின்கீழ் ஆவரோ தெரியினம்மா, உன்னொருவனுக்கு ஆயிரம் ராமர்கள் ஒப்பாவாரோ அறியேன் என்று குகன் பரதனை புகழ்கிறான். இராமனோ தன் தந்தையின் சொல்லை மீறக்கூடாது என்பதற்காக காட்டுக்கு வந்தான். ஆனால் நீயோ உனக்கு கிடைத்த அத்தனை செல்வங்களையும் அறநெறிக்கு புறம்பானது என கருதி அவற்றை ஏற்காது வந்துள்ளாய். ஆதலால் ஆயிரம் ராமர்கள் உனக்கு ஒப்பாவாரோ என குகன் வாயிலாக வெளிப்படுத்தும் கம்பரின் அறநெறி சிந்தனை போற்றத்தக்கது. பரதன் இராமன் இருக்கும் திசை நோக்கி வணங்குகிறான். இராமன் வந்தபோது அவர்கள் தங்கியிருந்த இடத்தை குகன் பரதனுக்கு காட்டுகிறான். அதனை பார்த்த பரதன் பெருஞ்சோகம் அடைகிறான். அவர்கள் அங்கே தங்கியிருந்த போது இலக்குவன் செய்ததையும் குகன் எடுத்து கூறுகிறான். அல்லையான் டமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லையூன் ரியகையோடும் வெய்துயர் போடும் வீரன் கல்லையாண்டுயர்ந்த தோளாய் கண்கணீர் சொரிய கங்குல் எல்லைகான் பளவும் நின்றான் இமைப்பிலன் நயனம் என்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1052வது செய்யுள். கல்லையாண்டுயர்ந்த தோளாய், மலையொத்த வலிமையுடைய தோள்களை உடையவனே. அல்லையாண்டமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச, இருளையொத்த அழகிய கரிய மேனியை உடைய ராமனும் சீதையும் நித்திரை செய்து கொண்டிருக்க, வீரன் வில்லையூன்றிய கையோடும் வெய்துயிர் போடும் இலக்குவணன் வில்லினை ஊன்றிய கையோடும் வெம்மையான மூச்சுடனும் கண் கணீர் சொரிய கண்களில் நீர் சொரியவும் கங்குல் எல்லைகான் பளவும் நின்றான். இரவு முடிந்து பொழுது விடியும் அளவும் இமைப்பிலன் நயனமென்றான். கண்ணிமைக்காது காத்து கொண்டிருந்தான் என்று குகன் இலக்குமணனின் செயல் பற்றி கூறுகின்றான். இதனை கேட்ட பரதன், ராமனின் துன்பத்திற்கு நான் துணை நின்றேன், இலக்குமணனோ அதனை துடைப்பதற்கு துணை நின்றான் என்று தன்னை பழித்துக் கொள்கிறான். பரதனுடன் வந்த யானைகள் நீந்தி அக்கறை சேர, பரதனுடன் வந்தவர்கள் யாவரும் படகுகள் மூலமாக அக்கறை சென்றடைகிறார்கள். படகில் பயணிக்கும் போது குகன் கோசலை அறிந்து அவளை வணங்குகிறான். குகனை அறிந்த கோசலை இவ்வாறு கூறுவாள்.
நைவீர் அலீர் மைந்தீர் இனித்துயரால் நாடிறந்து காடு நோக்கி மெய்வீரர் பெயர்ந்ததுவும் நலமாயிற்றாமன்றே விலங்கல் திண்டோள் கைவீரக் களிரனைய காளை இவன் தன்னோடும் கலந்து நீவீர் ஐவீரும் ஒரு வீராய் அகலிடத்தை நெடுங்காலம் அளித்தீரென்பார் என்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 1077வது செய்யுள். நைவீர் அலீர் மைந்தீர் நீங்கள் இனி துயரால், மைந்தர்களே இனிமேல் துயரத்தால் நீங்கள் நலிவடைய வேண்டாம். நாடிறந்து காடு நோக்கி மெய்வீரர் பெயர்ந்ததுவும் நலமாயிற்றாமன்றே. சிறந்த வீரர்களான ராமலக்குவணர் நாட்டை விட்டு காட்டுக்கு ஏகியதும் ஒரு வகையில் நல்லதே ஆயிற்று. விலங்கல் தின்தோள் கைவீர களிரனைய காளை இவன் தன்னோடும் கலந்து மலை போலும் திண்மையான தோள்களையும் துதிக்கையின் பலம் கொண்ட களிற்று யானையை மொத்த இந்த குகனுடன் கூடி நீவிர் ஐவீரும் ஒரு வீராய் அகலிடத்தை நெடுங்காலம் அளித்தீரென்றாள். நீங்கள் ஐவரும் இந்த அகன்ற நிலத்தை நெடுங்காலம் பாதுகாப்பீராக என்று கோசலை அவர்களை வாழ்த்துகிறாள். இராம லக்ஷ்மணர்கள் காடேகிய போது இரு மைந்தர்களை பிரியும்படி நேரிட்டதே என்று முன்பு வருந்தினேன். ஆனால் இப்போது அவர்கள் காடேகியதால் குகனுடனும் ஐந்து மைந்தர்களை பெற்றவளானேன் என்று வாய்விட்டு கூறி பரதனையும் குகனையும் மகிழ்ச்சிப்படுத்துவதாக கம்பரின் சிந்தனை கோசலை வழியாக பறந்து விரிந்திருக்கிறது. மற்ற தாய்மாரையும் குகன் வினவி அறிந்து வணங்கி பின் எல்லோரும் அக்கறை சேர்ந்து பரத்துவாச முனிவன் இருக்குமிடம் சென்று சேர்க்கிறார்கள். இத்துடன் குகப்படலம் நிறைவுற்றது. அடுத்த இதழில் அயோத்தியா காண்டத்தின் இறுதி படலமாகிய திருவடி சூட்டு படலத்தில் உள்ள கம்பனின் கவித்துவத்தை எடுத்து வருகின்றேன். சுவைத்து மகிழ்வோம். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.